நீங்கள் எல்லாம் இந்த வீடியோட தலைப்பை பார்த்துட்டு, அதாவது தம்ப்நெயிலை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. எல்ஜி ஃப்ரிட்ஜ் இதை தூக்கி நான் தெருவில் போட போகிறேன் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். அது உண்மை தான். இதை ஏன் நான் தூக்கி தெருவில் போட போகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதை வாங்கி நான் ஒன்றும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகலை, ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது இதை வாங்கிட்டு. இதுக்கு முன்னாடி நான் கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜு தான், சிங்கிள் டோர் தான், இதை விட கொஞ்சம் சின்னதாக உள்ளது வச்சுருந்தேன். கெப்பாசிட்டி உங்களுக்கு லிட்டரில் கம்மியாக உள்ளது. இது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவும் நமக்கு சாமான்லாம் வைக்க முடியல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை வாங்கினேன். வாங்கும்போதே டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சிங்கிள் டோராக பார்த்து வாங்கிட்டேன். அதுக்கு இதுக்குமே உங்களுக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் தான் வித்தியாசம் வந்துச்சு. ஆனால் நான் அதை வாங்காமல் இருந்துட்டேன். ஏன்னாக்கா எனக்கு இந்த சிங்கிள் டோர்லேயே இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜில் ஐஸ் உறையாது, ஃப்ரீசரில் கட்டி ஆகாது அப்படின்னு சொன்ன விளம்பரம். அதை வச்சு நான் அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிட்டேன். ஆனால் டபுள் டோரில் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு ஐஸ் உறையாது. இதை பாருங்கள், எல்லாமே புதுசாக இருக்குது. அப்படியே வாங்கினது வாங்கினது மாதிரியே. அந்த கீழே பாருங்கள், எல்லாம் ஒட்டியிருக்கிற ஸ்டிக்கர் கூட அப்படியே இருக்குது. இது உள்ளே தான் இப்போ எனக்கு பிரச்சனை. இப்போ இந்த ஃப்ரிட்ஜை ஏன் நான் வாங்கக்கூடாது, நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் அப்படியே ஃபுல்லாக நமக்கு உறைஞ்சிரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், இந்த பட்டன் மாதிரி சைடில் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த பட்டனை நம்ம ஆன் பண்ணி விட்ருவோம். நம்ம எல்லாமே ஐஸ்லாம் நமக்கு கரைஞ்சி நமக்கு எல்லாமே வெளியே வந்துடும். தானாகவே இந்த பட்டனும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வெளியே வந்துடும். அப்போ நம்ம கீழே தண்ணி நமக்கு எல்லாமே வெளியாகி ஊற்றி கிடக்கும். நம்ம அதை டவல் வச்சோ இல்லை நம்ம வைப்பர் வச்சோ நம்ம வெளியே அள்ளி அள்ளி நம்ம ஊற்ற வேண்டியது தான். தண்ணி ஓடாமல் நமக்கு தேங்கி நிற்கிற சமயத்தில் எனக்கெல்லாம் தண்ணி ஓடுறதுக்கு வழியே கிடையாது. நான் தண்ணி கீழே ஊற்றி வெளியே வந்திருக்கும் போது ஒரு டவலை போட்டு புழிஞ்சிட்டு தான் நான் எடுப்பேன். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் போது எனக்கு அவசரத்துக்கு திடீர்னு அடிபட்டுடுச்சு அப்படிங்கிறதுனால ஐஸ் கட்டி வைக்கணும். ஃப்ரிட்ஜில் நமக்கு ஐஸ் கட்டி இல்லை, அதனால் கொஞ்சோண்டு கத்தியை வச்சு லேசாக அப்படி எடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு ஊசி மாதிரி ஒரு ஓட்டை. இது கண்ணுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. சின்னதாக ஒரு கடுகை விட ரொம்ப சின்னது. இப்போ பாருங்கள், அதை பண்ணதுனால அப்படியே புஷ்ஷுன்னு எனக்கு அப்படியே கேஸ் வெளியாகி அப்பா பிச்சுக்கிட்டு அடிக்குது. டக்குன்னு உடனே நான் இந்த டோரை சாத்திட்டு உடனே ஃபுல்லாக எல்லாத்தையுமே சாத்திட்டு சத்தம் போடாமல் அப்படியே சுவிட்சையும் ஆஃப் பண்ணிகிட்டே வந்துட்டேன். வந்து உட்காந்துட்டேன். என்ன செய்கிறதுனே தெரியல. அப்படியே ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக ஒரே ஸ்மெல்லு. இந்த டோரில் எல்லாமே உள்ளே இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இது மேலே ஒட்டின ஸ்டிக்கர் கூட நான் எடுக்கலை பாருங்கள், பளிச்சின்னு இருக்குது. நான் அப்படி வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜை பளிச்சின்னு அப்படியே. எனக்கு கீழெல்லாம் ஒரு பொருள் கூட ஊற்றி போய் எனக்கு கொஞ்சம் ஃப்ரிட்ஜு அழுக்காவி எதுவுமே அந்த மாதிரிலாம் இருக்காது, நான் வச்சுருக்க மாட்டேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு டோரில் ஒட்டின ஸ்டிக்கரை கூட எங்கள் பூனை பசங்க தான் பிச்சு எடுத்தானுவோம். இப்போ இந்த மேலே ஒட்டியிருக்கிறது பாருங்கள், இந்த ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் இது.
எல்ஜியில் ஸ்மார்ட்டு பத்து வருஷம் இதுக்கு வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் கம்ப்ரஸரு, அதே மாதிரி இன்வெர்ட்ரு, இது எல்லாமே வீணாக போயிடுச்சுனாக்கா பத்து வருஷத்துக்கு நம்ம வந்து காசு போட்டு நம்ம வாங்க வேண்டியதில்லை, அவங்களே கொண்டு வந்து புதுசாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாரி எலக்ட்ரிக்கு நமக்கு வந்து கரண்ட்டு பில்லு கட்டுறதும் கம்மியாகும், நமக்கு வோல்டேஜும் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னாங்க. இது இரநூத்தி அறுபது லிட்ரு இதுக்கு மேலே உள்ளது தான் இந்த ஃப்ரிட்ஜு. இதில் ரெண்டு கலர் இருந்துச்சு, ஆனால் நான் இந்த கலர் தான் நான் எடுத்திருந்தேன். பத்து வருஷம் இது எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது அப்படிங்கிறதுனால இது த்ரீ ஸ்டார் ஃப்ரிட்ஜு தான், அதனால் பரவாயில்லன்னு தான் இதையே வாங்கினேன். இதில் பாருங்கள், நீங்கள் இதை அப்படியே நான் ஃப்ரீஸ் பண்ணி காமிச்சிருப்பேன். இதில் எல்லாமே இதில் உள்ளதை நல்லா பார்த்துக்கங்க, இந்த கோட் நம்பரையும் பார்த்துக்கங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கங்க. இப்போ என்ன மிஸ்டேக் அப்படின்னாக்கா, இந்த ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு இந்த மாதிரி நமக்கு கேஸ் வெளியாயிடுச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் அடித்து எல்ஜிலேருந்து வந்தாங்க. வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி குண்டு குண்டுன்னு ஒரு பேக்கை தூக்கிட்டு உடியாந்து இங்கே வந்து பார்த்தாங்க ஒரு பையன். பார்த்துட்டு இந்த மேலே உள்ளது நமக்கு அப்படியே மாற்றிருன்னு, இது எல்லாமே நீங்கள் செஞ்ச மிஸ்டேக் தான், இது எங்கள் சைட்லேருந்து எந்த மிஸ்டேக்கும் கிடையாது, அதனால் மேலே இருக்கிற ஃப்ரீசர் பாக்ஸை ஃபுல்லாக நீங்கள் மாற்றிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல்லாக மாற்றுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தாக்கா எட்டாயிரரூவா ஆகும். இது நம்ம எவ்வளோ மெல்லிசாக ஒரு தகடு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி உள்ள ஃப்ரிட்ஜெலாம் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. சரி ஓகே, எட்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டு நம்ம மாற்றினோம்னாக்கா அதுக்கப்புறம் அந்த பத்து வருஷம் வாரண்ட்டி நமக்கு கேன்சல் ஆகிடும். அதனால் இவங்கள்ட்ட தான் கொடுத்து மாற்றுன்னு இவங்களுக்கு ஃபோன் பண்ணி மறுபடியும் திரும்பி வாங்க அப்படின்னு கூப்பிட்ருந்தோம். கூப்பிட்டுருந்தா இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் அந்த கம்பெனிலேருந்து இல்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு நட உங்கள் அட்ரஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாங்க, இன்னும் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு மட்டும்தான் கேட்கல, மற்றபடி எல்லாத்தையுமே கேட்டுக்கிறாங்க. இது வரைக்கும் வரல. நாலு தடவை ஃபோன் பண்ணியாச்சு, இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பதிலும் அவங்கள்ட்டேருந்து இல்லை. மெயில் பண்ணியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. அதனால தான் இந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. அதுவும் இந்த சிங்கிள் டோர் வாங்காதீங்க. எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். மேலே நமக்கு அந்த பாக்ஸு நமக்கு கூப்பிட்ட உடனேயே நமக்கு ரிப்பேருக்கு ஆள் வர்றது மாதிரி உள்ள ஃப்ரிட்ஜை நீங்கள் வாங்குங்க. எந்த கம்பெனியாக இருந்தாலும் இந்த கம்பெனியை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. எல்ஜி சுத்த மோசம். எல்ஜியில் ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கவே வாங்காதீங்க. நான் குரோம்பேட்டையில் இருக்கிற பூர்விக்கால தான் இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினேன். வாங்குகிற வரைக்கும் நல்லா வாயில் விளக்கெண்ணையை வச்சுக்கிட்டு நல்லா பேசுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் எந்த பதிலுமே இல்லை. இப்போ பாருங்கள், எந்த பொருளையுமே ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாமல் உடனேக்கு உடனே நம்ம செஞ்சு சாப்பிட்றது மாதிரி இருக்குது. இப்போ நுரையீரல் வாங்கினோம்னா அதில் நல்லா கவுச்சி அடிக்கும். அதனால் இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு வினிகர் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வினிகரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சத்தூள்லாம் போட வேணாம், வினிகரும் உப்பும் இதை மட்டும் போட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா சட்டியிலேயே நல்லா உரசி உரசி அதுக்கப்புறம் ஒரு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க.
அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கூட கவுச்சி இல்லாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு வாங்குறதே ஏதாவது கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்துச்சுனாக்கா நம்ம உள்ளே வைப்போம், இல்லை ஒரு பூச்சி வர்ற பொருளாக இருந்தால் உள்ளே வைப்போம். இப்போ எனக்கு எதுவுமே வைக்க முடியல. காய்கறி வாங்குறது கூட சீக்கிரம் கெட்டு போயிடுது. இதுவே நம்ம கிராமமாக இருந்தால் மீன் கூட நம்ம வாசலுக்கு வந்துடும். அதனால் நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இங்கே நம்ம மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வர்றா இருந்தால் ஒரு அரை கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே மீன் வாங்கிட்டு வர முடியாது. அதுவும் ஒரே ஒரு மீன் தான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். அப்போங்க அன்னைக்கு மட்டும் நம்ம சமைச்சு சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி நம்ம எடுத்து அப்படியே கையால் புழிஞ்சு புழிஞ்சு விட்டு இதை அப்படியே ஒரு வடித்தட்டில் வடிகட்டி அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் கூட இந்த நுரையீரலில் கவுச்சியே இருக்காது. இப்போ இதை பாருங்கள், காய்கறி இது எல்லாத்தையும் வச்சுட்டு மேலே ஈர துணி போட்டு அப்படியே மூடி வச்சுருக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளோட வசதிக்கு தான் நம்ம பொருள்லாம் வீணாக போகாமல் இருக்கோண்டு ஏதோ கடனை உடனே வாங்கியாவது ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி வைக்கிறோம். ஆனால் இப்படி இவங்க மோசமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. ஃப்ரிட்ஜு வாங்கும் போது நல்லா இனிக்க இனிக்க பேசுகிறாங்க. உடனே ரிப்பேர்னால் வந்துடுவாங்க, ரிப்பேர் ஆகாதுன்னு நம்ம செஞ்ச தப்பாக இருந்தாலும் நம்ம காசை கொடுத்தாலும் அவங்க இது வரைக்கும் வரவே இல்லை. இந்த வீடியோவை கூட கொஞ்ச நாள் ஒரு ஒரு மாதம் வரைக்குமே போடக்கூடாது போடக்கூடாது அப்படின்னு தான் இருந்தோம். இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்டு நீ போடு இந்த வீடியோவை அப்படின்னு சொன்னதுனால நான் இதை போடுறேன் பாருங்கள். இது நம்ம செஞ்ச தப்பு தான், அவங்க சைடில் தப்பே கிடையாது. நான் தான் இந்த தப்பை செஞ்சிட்டேன். அவங்க கூப்பிட்ட உடனே ரிப்பேருக்கு வரணும், இல்லை நம்ம ஒரு வாரம் பத்து நாள் பணம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கூப்பிட்டோம்னா அப்போவாவது வரணும். எதுக்குமே வரவே இல்லை. நம்ம டக்குன்னு உடனே பணம் என்ன நமக்கு என்ன காய்ச்சா தொங்குது நமக்கு, உடனே நம்ம எடுத்து பணத்தை கையில் கொடுக்குறதுக்கு. அதனால தான் நம்ம வாங்கின பொருள் நல்லா இருந்தாலும் நம்ம இதில் சொல்கிறோம்ல, அதே மாதிரி நல்லா இல்லை அப்படின்றாலும் இங்கே சொல்லுன்னு நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.